வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ராசி பலன் ராசிக்கா லக்கணத்திற்கா? இந்த கேள்வியை நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. சந்தேகம் வருவது இயற்கை, அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது நம் கடமை. இந்த கேள்விக்கான பதில் ஒவ்வொரு பதிவின் தலைப்பிலேயே இருக்குது. மேச ராசி பலன், ரிஷப ராசி பலன், மிதுன ராசி பலன், இப்படி அந்த ராசி பெயரை சொல்லி பலன் சொல்லும் பொழுதே இது ராசிக்கானது என்பது புரியும். இன்னொன்று, இணையத்தில் வருகிற பதிவுகளை பார்த்தால் மேஷ லக்கண ராசி பலன், ரிஷப லக்கண ராசி பலன்னு யாரும் சொல்கிறது இல்லை. அதையும் கவனித்தால் இந்த சந்தேகம் நிவர்த்தியாகிவிடும். ராசி பலன் ராசிக்கு மட்டும்தான், லக்கணத்திற்கு அல்ல. இதை நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரக பெயர்ச்சி பலன்கள், அது சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ராகுகேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லது மாத பலன், வார பலன், தினப்பலனாக இருந்தாலும் சரி, எல்லாமே ராசியை மையமாக வைத்தே வரும். மீன ராசி பலன் போட்டிருக்கீங்க, நான் மிதுன ராசி மீன லக்கணம், மீன ராசி பலன் மீன லக்கணத்திற்கு பொருந்துமான்னு கேட்கக்கூடாது. ராசி பலன் ராசிக்கு மட்டும்தான், லக்கணத்திற்கு அல்ல என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.